வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பரோட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட இதேமாரி வீட்டில் செய்து சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம் அந்த பரோட்டா. புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த பரோட்டா ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது எப்படி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் வந்து இந்த கப்பால் மூணு கப்பு நான் மாவு போட்டிருக்கேன். நான் இந்த மாவோட அளவு வந்து அரை கிலோ அந்த மாவோட அளவு. இந்த கப்பில் நான் மூணு கப்பு போடுறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா கலந்துக்குங்க. இந்த மாதிரி உப்பு சர்க்கரை நல்லா கலந்துருங்க மாவில். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுங்க. நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் தளர இருக்கணும். அப்போ தான் பரோட்டாக்கு வந்து நல்லாயிருக்கும் மாவு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். சப்பாத்தி மாவு கொஞ்சம் தளர தான் பிசையும் பாருங்களேன். அதோட கொஞ்சம் தளர வேணும் பரோட்டா மா பரோட்டாக்கு மாவு. நல்லா கொஞ்சம் தளர பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு பிசைஞ்சு வச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சுங்க. கொஞ்சம் ஸ்டிக் ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக தான் இருக்கணும் ப இந்த பரோட்டா மாவு வந்து. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா மாவு அப்படியே நீட் பண்ணி நீட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கணும் மாவு. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு மாவு. இந்த மாதிரி நல்லா நீட் பண்ணிக்கோங்க மாவு. நல்லா சாஃப்டாக திரண்டு வரணும் மாவு. அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் பரோட்டா வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் நல்லா. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குங்க. இப்போ நம்ம பிசைஞ்சிட்டு பார்க்கலாம் மாவு. பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நீட் பண்ணி பிசைஞ்சு வச்சுருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி பிசைஞ்சுக்குங்க. இப்போ இந்த மாவு எடுத்து அதே பவுலில் போட்டு நல்லா எண்ணெய் நல்லா ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வைக்கலாம் மாவு. இப்போ இதில் எண்ணெய் கொஞ்சம் மேலே நல்லா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க.
இந்த எண்ணெயிலே நல்லா மாவை கலந்து வச்சுக்கலாம். நல்லா ஊறணுங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா ஊறணும் மாவு. அப்போ தான் வந்து உங்களுக்கு பரோட்டா வந்து சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இப்போ நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மூணு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன் மாவு. நல்லா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே எலாஸ்டிக் மாரி வரும் அந்த மாவு. அப்போ வந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு. இப்படி வந்ததுங்கன்னா மா பரோட்டா வந்து நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ நல்லா மாவு ஊறிடுச்சு. இப்போ நான் வந்து சின்ன சைஸாக செய்ய போகிறேன். அதனால் உருண்டை வந்து நான் மீடியம் சைஸாக எடுக்கிறேன். நான் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் பெருசாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெரிய உருண்டையை எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவு தான் மாவு எடுத்துருக்கேன். நான் நான் குட்டி குட்டியாக தான் செய்ய போகிறேன். நான் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் தான் எடுத்துருக்கேன். நான் இதே மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம உருண்டை பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் எல்லா மாவும் உருண்டை பண்ணி வச்சிட்டேன் பாருங்கள். எனக்கு இந்த மாவில் வந்து பதினாறு வந்தது எனக்கு. இப்போ இது மேலேயும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஊற வைக்கலாம். இந்தமாரி தனித்தனியாக வச்சுக்கோங்க உருண்டைங்களாம். நீங்கள் ஜாயிண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் உங்களுக்கு. அதனால் இதுமாரி தனித்தனியாக வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நான் நல்லா ம மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ எடுத்து நம்ம பரோட்டா பண்ணிக்கலாம். இந்த சப்பாத்தி கல்லில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க நல்லா. இந்த மாதிரி கையிலே கூட தட்டிங்க. இல்லைன்னா திரட்டுச்சுன்னா நீங்கள் சப்பாத்தி கல் க கட்டை இருக்குது பாருங்களேன், அதில் வச்சு நீங்கள் திரட்டிக்கலாம். நான் வந்து கையிலே இப்படி தட்டுறேன். கையிலே ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கையிலே வந்துடும். இந்த மாதிரி நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக தட்ட முடியுமோ நான் தட்டிக்கங்க. இந்த மாதிரி கி கிழிஞ்சு வந்திருக்குன்னு பார்க்காதீங்க. அப்படி வந்தால் தான் உங்களுக்கு பரோட்டா வந்து லேயர் லேயராக வரும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் நல்லா நைஸாக தட்டிக்குங்க. இப்போ வந்து அந்த மாவை எடுத்து நல்லா இது இந்தமாரி ஓரெல்லாம் நல்லா தட்டிக்குங்க. இப்போ அதை அப்படியே சுருட்டிக்குங்க. இதை அப்படியே சுருட்டிக்கலாம். உங்களுக்கு ஒட்டாது. உங்களுக்கு ம கல்லில் ஒட்டுன்னு பயம் தேவையில்லை. ஒட்டாது உங்களுக்கு, நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதை எடுத்து அப்படியே கொஞ்சமாக நீட் பண்ணிக்கலாம். இப்படி தட்டினீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக வரும் உங்களுக்கு.
இதை அப்படியே சுற்றி வச்சுக்கலாம். அந்த மடித்த பகுதி வந்து மேல் பக்கம் தெரிகிற மாதிரி சுற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா பரோட்டா லேயர் லேயராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இன்னொன்று அதே மாதிரி செய்து காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் வண்டி கொஞ்சம் கையில் தடவிக்குங்க. கையிலையும் அந்த க சப்பாத்தி கல்லுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. நல்லா நைஸாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வரலன்னா சப்பாத்தி க கட்டையில் நல்லா திரட்டி எடுத்துக்குங்க. அதே மாதிரி சுருட்டிக்குங்க. ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. எல்லாம் கஷ்டம், நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கொஞ்சம் மாவு அப்படியே நீட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதேமாரி எல்லாத்தையும் செய்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் எல்லாமே இதுமாரி பரோட்டா செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதே மாதிரியே கொஞ்சம் எண்ணெய் வந்து க கையில் த அந்த சப்பாத்தி கல்லையும் தடவிட்டு இது கையிலே தட்டிக்குங்க. ரொம்ப பெருசாக தட்டாதீங்க, ஏன்னா நம்ம சின்ன உருண்டையாக தான் எடுத்துருக்கோம் பாருங்களேன். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸாக தட்டிக்குங்க. இந்த மாதிரி கையிலே தட்டிக்குங்க. கொஞ்சம் நீங்கள் இன்னும் கனமாக தட்டினீங்கன்னா கனமாக இருக்கும், வேகத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸாக தட்டிக்குங்க. நீங்கள் ரொம்ப கொஞ்சம் மெலிசாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி மாரி வந்துடும். உங்களுக்கு லே லேயர் லேயராக ரொம்ப வராது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் மீடியமாக தட்டி எடுத்துக்குங்க. இதுவும் இந்த மாதிரி உங்களுக்கு கையில் தட்ட வரலன்னா நீங்கள் வந்து சப்பாத்தி கல கட்டையிலே நாங்கள் தி திரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், எல்லாத்தையும் தட்டிட்டு இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பரோட்டா சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வில் நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்க. இது கொஞ்சம் எண்ணெய் கூட தாங்க வரும். அதனால் ஒரு நாளைக்கு ஒன்று நம்ம சாப்பிடலாம் சாப்பிட்லாம். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் கூட தான் ஆகும் இதுக்கு. நான் ஒரு மூணு போடுற தவாவில் வந்து ஒரு மூணு தோ சப்பா இது பரோட்டா போட்டிருக்கேன் நான். இது சின்ன சின்ன சைஸ்னால மூணு போட்டு எடுக்கிறேன் நான். கொஞ்சம் எண்ணெய் அப்படியே மேலே ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க மேலே. கொஞ்சம் சிம்மில் வச்சா வேக விடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் க வெ வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் சிம்மில் வச்சு வேக வச்சு இந்தமாரி செவுந்து வந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, மீடியமும் கொஞ்சம் கம்மியாகவே வச்சு வேக வைங்க. திருப்பி போட்டுட்டும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. வே சிம்மில் வச்சு வேக வைங்க.
பாருங்கள், இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வந்தோடனே எடுத்துக்கோங்க. நம்ம சர்க்கரை போடுறோம் பாருங்களேன், சர்க்கரை போட்டால் இந்த மாதிரி பொன்னிறமாக வரும். அதுக்கு தான் சர்க்கரை போடுறோம் நம்ம. இந்த மாதிரி பொன்னிறமாக வரும். பரோட்டாவில் வந்து கலர் வந்து இது மாதிரி பொன்னிறமாக வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ இந்த பரோட்டா எடுத்து நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா அடிச்சுக்கலாம். அடித்தா தான் உங்களுக்கு நல்லா லேயர் லேயராக வரும். உங்களுக்கு இந்தமாரி சூடாக இருக்கும்போதே அடிச்சுக்குங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து அடிச்சுக்குங்க. இந்தமாரி தட்டிக்குங்க, அப்போ தான் வந்து பரோட்டா லேயர் லேயராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சுக்குங்க. நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சிம்பிளான பரோட்டா பாருங்கள். வீட்டிலே நம்ம செய்து நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம். கடையெல்லாம் வாங்கி கொடுக்குறதோட வீட்டிலே செய்து கொடுக்கலாம் நம்ம பசங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து நான் சிக்கன் சால்னா வச்சுருக்கேன். சிக்கன் சால்னா நான் ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன், அதோட லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள். சிக்கன் சால்னாக்கும் அந்த பரோட்டாக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. இந்தமாரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அந்த சிக்கன் சால்னாக்கும் பரோட்டாக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இந்த சிக்கன் சால்னாவோட ரெசிபி நான் வீடியோ லிங்க்கு வந்து கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. பரோட்டா பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வீட்டிலே செய்து கொடுத்தீங்கன்னா பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சின்ன பசங்களாம் இந்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.